எட்டியாபுரம் அணியின் வெற்றி புள்ளிகள். சிறப்பான ஒரு பிடி, ரைடர் அவுட். சிறப்பான ஒரு ரைடர், த்ரீ பாயிண்ட். ஏஎம்சி அணி வெற்றி புள்ளிகள் ஆறு, எட்டியாபுரம் அணியின் வெற்றி புள்ளிகள் இரண்டு. சிறப்பானது ரைடர், ஒன் பாயிண்ட். ஆட்டம் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. சிறப்பான ரைடர் என்று கூறலாம். இந்த போட்டியின் லைன் நம்பர் ரெக்ஸ் பிரவீன் சிறப்பான ஒரு நடுவர் என்று கூறலாம். ஒன் பாயிண்ட் நபரை தொட்டு வர வேண்டும். சிறப்பான ரைடர், சிறப்பானது ரைடர் என்று கூறலாம். கண்டிப்பான முறை- கண்டிப்பான முறை, சிறப்பான ரைடர், ரைடர் அவுட். நினைவு அணியும் யூஎஸ் ராஜா யூஎஸ் ராஜா வேலாயுதபுரம் அணியும் மோத உள்ளன. ஏஎம்சி மோதி கொண்டிருக்கிறது. ஐந்து ஆறு என்ற புள்ளிகள் வித்தியாசத்தில் போட்டிகள் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏஎம்சி கீழ அணி சிறப்பான ஒரு ரைடர் என்று நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. சிறப்பான ரைடர் டூ பாயிண்ட். சிறப்பானது ரைடர் என்று கூறலாம். தேர்ட் ரைடர் சிறப்பானது பிடி என்று ஒன்பது. எட்டயபுரம் அணியின் வெற்றி புள்ளிகள் ஐந்து. சிறப்பான ஒரு ஸ்கோரர் ஷியாம். சிறப்பானது ஸ்கோரர் என்று கூறலாம் ஷியாம். சிறப்பான ஒரு வீரர், சிறப்பான ஒரு ரைடர் என்று கூறலாம். தேர்ட் ரைடர். பெருமை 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 விளையாடுங்க. வீரமும் வேண்டும் விவேகமும் வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசி மூன்று நிமிடம் மட்டுமே உள்ளது. கடைசி மூன்று நிமிடம். சிறப்பான ஒரு ரைடர் டூ பாயிண்ட். சிறப்பான ஒரு ரைடர் என்று கூற பதினான்கு இன்னொரு அணி ஏழு.
சிறப்பான ஒரு முயற்சி, சிறப்பான சிறப்பான ஒரு முயற்சி. எட்டயபுரம் அணியின் வெற்றி புள்ளிகள் எட்டு. கடைசி இரண்டு நிமிடம் மட்டுமே உள்ளது. கடைசி டூ பதினான்கு ஏஎம்சி அணி பதினான்கு, எட்டயபுரம் அணி எட்டு என்ற புள்ளி கணக்கில் விளையாடி கொண்டிருக்கிறது. சிறப்பான ஒரு பிடி, சிறப்பான ஒரு பிடி என்று சிறப்பான ஒரு பிடி. ரைட் ரைட், போதும் போதும் போதும். சிறப்பான ஒரு பிடி. Right right.
நான் அவ்வளோ பிடிச்சிங்க தான் இருக்கேன்.
கடைக்கு போனோம்.
இந்தா நீ பெரிய
ஏய், நீ போன மாதிரி சத்தியா
எங்க எங்க ஓட்டுச்சு? நீ ஓட்டுனியா? யார் மாட்டா?
வீராண்டி
அன்னைக்கு ஓட்டுன மறுபடியும் ஓடிச்சா?
ஓடிச்சு.
வந்து ஓட இல்லையா?
எட்டாவது எட்டாவது இது நம்ம சீட்டு எட்டாவது கொடிக்கு ரெண்டாவது திரும்ப கொடி ஏறணும்னு
எட்டு.
கடைசி ஒரு நிமிடம்.
கல்லில் விட்டாச்சு.
வீரர்கள் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம் மட்டுமே.
குற்றம் மேலே அஞ்சாவது எத்தனை இடத்துல
பதினாறுக்கு பதினொன்று என்ற புள்ளி கணக்கில் விளையாட்டை சுறுசுறுப்பாக விளையாண்டு கொண்டிருக்கின்றனர். அடுத்த போட்டியானது தமிழ்மண் ரன் சிறப்பானது முயற்சி, சிறப்பானது முயற்சி என்ற ஒரு போட்டி நிறைவு பெற்றது. ஏஎம்சி.